ஒவ்வொரு நாளும் Life With Nature Suba ஆரோக்கியமான ஊட்டச்சத்து நிறைந்த மனநிலை சார்ந்த பொதுவான கருத்துக்கள். யாரையோ குறிப்பிட்டு எப்பவும் சொல்ல மாட்டேன். சுபா சொல்கிற உணவுகள் உங்களுக்கு அலர்ஜிஸ் ஏற்படுத்தும்னா தொட்டு கூட பார்க்காதீங்க. Live question answers. So சனிக்கிழமை உங்களோட லைவ் பகிர்ந்துக்கிட்டேன். அந்த லைவ்ல கேட்டிருந்த கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க நான் பகிர்ந்துக்க போகிறேன். ஸோ மனப்புரிதலோட என்னோட வீடியோஸ் பாருங்கள். நீங்கள் கேட்ட கேள்விக்கு தான் புரிதலுக்கு பதில் பகிர்ந்துட்டுருக்கேன். ஸோ இதில் கேட்டிருந்த ஒரு கொஸ்டின் என்னென்னா, இப்போ பெண்களுக்கு வரக்கூடிய வெள்ளைப்படுதலில் வந்து வகைகள் வந்து நிறைய இருக்குது. இப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சில பேருக்கு ஸ்மெல் இருக்கும், சில பேருக்கு ரொம்ப தயிர் மாதிரி இருக்கும், சில பேருக்கு வந்து அந்த அரிப்பு இச்சினஸோடு இருக்கும், சில பேருக்கு ரொம்ப லிக்விடாக இருக்கும். அது நீங்கள் ப்ராப்பராக ஒரு மருத்துவரை செக் பண்ணணும். கண்டிப்பாக மருத்துவர்கிட்ட போயிட்டு வெள்ளைப்படுதலை ரொம்ப சர்வசாதாரணமாக நினைக்காம, வெள்ளைப்படுதல் வந்து ரொம்ப பிரச்சனையை கொடுக்கக்கூடியது. ஸோ என்னன்றதை மஸ்ட்டு கிளியராக ஒரு டெஸ்ட் எடுத்துருங்க. இது பெண்களுக்கு வரக்கூடியது. இது ஹாப்பியில் கேட்டிருந்தீங்க, இது வாய் டேஸ்ட் வந்து பண்ணலாமான்ட்டு. அது உங்களுக்கு நீரா இல்லை வெள்ளைப்படுதலானே தெரியாது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து செக் பண்ணுங்க. செக் பண்ணதுக்கப்புறம் ஒரு ரிசல்ட் உங்களுக்கு ரிப்போர்ட் கையில் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா டாக்டர்ஸ் சொல்கிற ட்ரீட்மெண்ட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது நம்பர் 1. டேஸ்ட் பண்ணலாமா? உங்களுக்கு அங்கே பெண்களுக்கு வரக்கூடிய நீர், அந்த இன்பம் வரும்பொழுது வரக்கூடிய நீரா இல்லை வெள்ளைப்படுதலானே தெரியாமல் நீங்கள் அதை டேஸ்ட் பண்ணுறன்ற பேரில் இன்ஃபெக்ஷன்ஸ் வாங்கிக்காதீங்க. இது நான் சொல்கிறது எல்லாமே கணவன் மனைவிக்கு மட்டும்தான். அதே மாதிரி முன் விளையாட்டுகளுக்கு முன்னாடி வாஷ் பண்ணணுமான்னு ஒரு கேள்வி இருந்தது. எப்பவுமே ஹைஜீனிக் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ கணவன் மனைவியாக இருந்தாலுமே ஹைஜீனிக் ரொம்ப சுத்தம் பண்ணுவதற்கு முன்னாடியும் சுத்தமாக இருக்கணும். பண்ணி முடிச்சு கிளைமேக்ஸ் ஆனதுக்கப்புறம் உள்ளே விட்டு வெளியில் எடுத்ததுக்கப்புறமும் ஹைஜீனிக் ரொம்பவே முக்கியம். ஸோ நீங்கள் எப்பவுமே சுத்தமாக இருக்கும் பொழுது உங்களுக்கு உடம்பு ஆரோக்கியம்ன்றதை புரிஞ்சுக்கோங்க. சில பேருக்கு அந்த ஜெல் மாதிரி இருக்கிறது நைட்டில் அப்படியே தூங்குறேன் அப்படின்னா அந்த ஈரத்தன்மை இந்த தொட ஓரத்தில் இருந்து இருந்து வீக்கம் கொடுத்துரும். சில பேருக்கு அரிப்பு மாதிரி ஆயிரும். சில பேருக்கு அந்த இடத்துல வந்து ஃபங்கல்ஸ் மாதிரி வர்றதுக்கு ஈரத்தன்மை அந்த தொடை ஓரங்களில் வந்து ஈரத்தன்மை இருக்கக்கூடாது. ஸோ ஃபங்கல்ஸ் வர்றதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. அதுக்கு தான் டைட்டான ட்ரெஸ்ஸஸ் வந்து போடாதீங்கன்னு சொல்கிறதுக்கான காரணம் புரிஞ்சுதா? ஏன்னா ஈரம் அந்த இடத்துலையோ தொடை ஓரங்கள்லையோ இருக்க இருக்க என்ன பிரச்சனை ஆகும்னா உங்களுக்கு அரிப்பு வந்து நீங்கள் சொரிஞ்சிருவீங்க, காயமாயிரும், ஃபங்கல்ஸ் மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் அது சரி பண்ணுறதுக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் ஹாப்பி. ஸோ இது பிரச்சனை வேண்டான்றதுக்கு அந்த இடத்த எப்போவுமே ட்ரையாக வச்சுக்கோங்க. வாஷ் பண்ணணும். குளிக்க போகிறதுக்கு குளிக்கிறீங்க அப்படின்னா மஸ்ட்டு வாஷ் பண்ணணும். குளித்து முடிச்சதுக்கப்புறம் ட்ரையாக தான் அந்த இடம் வந்து ஈரத்தன்மை இல்லாமல் இருக்கணும். கெமிக்கல்ஸ் போட வாஷ் பண்ண வேண்டாம். நார்மல் பச்சை தண்ணி போட்டு வாஷ் பண்ணாலே போதும். So now clear. And பால் குடிக்கலாமா மனைவி இது அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருந்தது. வேண்டவே வேண்டாம். அப்படி நீங்கள் குடிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா மஸ்ட்டு டாக்டரை செக் பண்ணிவிட்டு எனக்கு ஒரு விருப்பம் இருக்குது பண்ணலாமான்னு கேட்டுக்கோங்க. ஏன்னா குழந்தைக்கு தேவை, குழந்தைக்கான சத்து தாய்ப்பாலில் தான் இருக்குது. அதை நீங்கள் பண்ண வேண்டாம். ஏன்னா குழந்தைக்கு பால் பத்தாமல் போகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மஸ்ட்டு ஒரு மருத்துவரை செக் பண்ணுங்க. இந்த புரிதல் ரொம்பவே முக்கியம். நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன்னா நீங்கள் அங்கே இருக்க வாய் வைக்கும் பொழுது இன்ஃபெக்ஷன்ஸ் ஆகுற, அடுத்து குழந்தைக்கு ஃபீட் பண்ணுவாங்க, அப்போ இன்ஃபெக்ஷன்ஸ் ஆகுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கரெக்டாக? ஸோ மஸ்ட்டு மருத்துவரை ப்ராப்பராக செக் பண்ணுங்கள். இதெல்லாம் நீங்கள் ஒரு ஹாப்பின்னு நினைக்கிறீங்க, ஹாப்பியாகவே இருந்தாலும் ப்ராப்பரான ஒரு புரிதல், ஹைஜீனிக். ஏன்னா குழந்தைக்கு கொடுக்கும் பொழுது ரொம்ப க்ளீனாக, ரொம்ப சுத்தமாக, ஹைஜீனிக்காக கொடுக்கணும். அந்த குழந்தைக்கு தேவையான சத்து தாய்ப்பாலில் தான் இருக்குது. அங்கே டிலே ஆயிடக்கூடாது, பத்தாமல் போயிடக்கூடாது. ஸோ இந்த ஒரு புரிதல், இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு புரிதல், புரிஞ்சுக்கோங்க. மருத்துவரை ப்ராப்பராக செக் பண்ணுங்க. கேட்கலாம், தவறு கிடையாது. ஒரு விருப்பம் இருக்கு டாக்டர் பண்ணலாமான்னு கேட்டால் அதுக்கு பதில் சொல்லுவாங்க. இப்போ நான் சொன்னதை தான் சொல்லுவாங்க. ஸோ மஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா குழந்தைக்கு பால் பத்தாமல் போயிடுது அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அந்த குழந்தையினுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க. அடுத்த கொஸ்டின், பின்னாடி வேண்டாம். எப்போவுமே என்கிட்ட ரிப்பீட்டடாக எத்தனை லைவ் வந்தாலும் கேட்குற ஒரு கொஸ்டின், பின்னாடி பண்ணலாமா, பின்னாடி விடலாமா, இன்பம் வருமான்ட்டு. ஜஸ்ட் ஒரு ஃபேண்டசியில் ஒரு ஃபன்னுக்காக பண்ணக்கூடிய ஒரு விஷயம். பின்னாடி வந்து மலை போகிற பாதை பின்னாடி வேண்டாம், தொற்றுக்கள் வரும், இன்ஃபெக்ஷன்ஸ் ஆகும், கிருமிகள். ஏன்னா மலம் போகிறது சரியாக வாஷ் பண்ணியிருக்கோமானே தெரியாது. அந்த ஓட்டையினுடைய இடுக்கள்லாம் அந்த கழிவு இருந்ததுன்னா நீங்கள் உள்ளே செலுத்தும் பொழுது பிரச்சனை ஆகும். ரொம்ப புஷ் பண்ணி தள்ளுற மாதிரி அந்த ஒரு இறுக்கத்துக்கு தான் நீங்கள் ஆசைப்படுறீங்க. அது முன்னாடியே அந்த ஒரு இறுக்கம், கணவன் மனைவி ஹாப்பியில் அந்த பெண் அந்த மூச்செல்லாம் ரொம்ப இறுக்கி பிடிக்காம அந்த வாய் பகுதியை வந்து இப்படி சுருக்குனாலே உங்களுக்கு இறுக்கம் அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் இது ப்ராக்டிஸில் வரக்கூடியது. நான் இந்த வீடியோவில் சொன்னேன்னு சொல்லிட்டு மூச்செல்லாம் இப்படி தம் பண்ணிலாம் பண்ணாதீங்க. ப்ராப்பரான ஒரு செக்கப், ப்ராப்பரான ஒரு ப்ராக்டிஸ் இருந்தாலே வந்துடும். லூஸாக இருக்குது அப்படின்னா இறுக்கமாக அந்த மூச்சு பயிற்சி அப்படின்னு சொல்லுவாங்க, அது ப்ராக்டிஸில் கண்டிப்பாக கொண்டு வர முடியுன்றதையும் புரிஞ்சுக்கோங்க. திரும்ப திரும்ப இந்த ஒரு கொஸ்டின் பின்னாடி பண்ணலாமா, வேண்டவே வேண்டான்றதை கண்டிப்பாக புரிஞ்சுக்கோங்க. மீறி நான் பண்ணுவேன் அப்படின்னு அடம் பிடிச்சிங்கன்னா ப்ராப்பராக செக் பண்ணிட்டு தான் பண்ணணும். ஏன்னா மலக்குழாய், அது மலத்தை வெளியில் தள்ளக்கூடிய குழாய், அந்த இடத்துல நீங்கள் செலுத்தும் பொழுது பிரச்சனை ஆகுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்றதையும் புரிஞ்சுக்கோங்க. ஓகேயா? அண்ட் அடுத்த கொஸ்டின், இன்பத்தை மனைவியிடம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நீங்கள் இப்போ கணவன் மனைவி ஹாப்பி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் திரும்பவும் பண்ணணும்னு நீங்கள் கேட்டாலும் வேண்டான்னுவாங்க. ஏன்னா அவங்க உச்சம் தொட்டிருந்தாங்கன்னா வேண்டாம் போதும் அப்படின்னுவாங்க. உடல் வந்து அப்படி இறுக்கமாக இருக்கிற அந்த சதை வந்து இறுக்கமாக டைட்டாக இருக்கிறத கணவனால் உணர முடியும், சிரிக்கவே முடியாது. அவங்களுக்கு அந்த ஃபீல், அந்த ஒரு இன்பம் வந்து முழுக்க முழுக்க அந்த சந்தோஷத்துல தான் இருக்கும். ஸோ இப்படியெல்லாம் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் கண்டறிய முடியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அண்ட் இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சு, அதுக்கு நான் ஆல்ரெடி பதில் சொல்லிட்டேன். இப்போ ஃப்ரிட்ஜில் இருந்து உணவை அப்படியே எடுத்து சாப்பிடாதீங்க. கொஞ்சம் நேரம் கழித்து உணவு வைக்க வேண்டாம். பட் வேறு வழியில் வச்சு தான் ஆகணும்னாலும் அது உடம்புக்கு கெடுதல் தான். அண்ட் சில உணவுகள் வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கீரையெல்லாம் சமைக்கிறீங்கன்னா அப்போவே சமைச்சு அப்போவே சாப்பிட்றணும். அதை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடவே சாப்பிடாதீங்க தயவு செஞ்சு. அதே மாதிரி கிழங்கு ஐட்டம்ஸ்லாம் அப்போவே செஞ்சு அப்போவே சாப்பிட்ருங்க. மேக்ஸிமம் வெஜிடபிள்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு ஒரு வாரம் வாரம் தான் வாங்க முடியுது என்னால் அப்படின்றதுக்காக ஸ்டோர் பண்ணுறீங்க. சமைச்ச உணவை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு உடனே எடுத்து சாப்பிடாதீங்க. அது திரும்பவும் சூடுபடுத்தியும் சாப்பிடாதீங்க. சில பிரச்சனைகளை கொண்டு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்றத புரிஞ்சுக்கோங்க. இப்போ கீரைகள்லாம் அப்போவே சமைச்சிட்டு தண்ணியை இப்படி அந்த கீரை இப்போ இவ்வளோதான் இருக்குன்னா இப்படி தெளித்து விட்டு தான் நீங்கள் அந்த அளவுக்கு தேங்காய் போட்டு, பூண்டு போட்டு, சின்ன வெங்காயம் போட்டு, வரமிளகா போட்டு அப்படி ஒரு பொரியல் மாதிரி சாப்பிட்டீங்கன்னா அமிர்தமாக இருக்கும். ஆனால் பெருங்காயம் மஸ்ட்டு. உருளைக்கிழங்கும் ரொம்ப தண்ணி விட்டு வேக வைக்கவே வேண்டாம். உருளைக்கிழங்கு இப்போ இவ்வளோ தான் எடுக்கிறீங்கன்னா அதில் கால் பங்குக்கு தண்ணி போதும். மூடி போட்டிங்கன்னா அந்த நல்லா அந்த தட்டில் இருக்கக்கூடிய நீராவியிலே வெந்துடும். இப்படி அந்த சத்தும் முழுசாக கிடைக்கும். அந்த உணவும் வந்து ரொம்ப ஓவர் குக் பண்ணாமல் மீடியமாக தேவையான அளவுக்கு பீட்ரூட்டு கேரட்லாம் பதம் பார்த்து கரெக்டாக குக் பண்ணி எடுத்துருங்க. ஒரு கேள்வி இருந்தது, அதுக்கான பதில். அண்டு நட்ஸு வந்து மிக்ஸ்டு நட்ஸ் பாலோடு சேர்த்து குடிக்கலாம், நல்ல ஒரு சத்து. நல்ல வளர்றதுக்கு கேட்டீங்க, வளர்றதுக்கு ப்ரோட்டீன் தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ நல்ல மிக்ஸ்டு நட்ஸ் எடுத்துக்கிறது, நல்ல வந்து பால் குடிக்கிற பழக்கம், பசும் பால் கிடைக்கிது உங்கள் பிளேசஸ்லலாம் எடுத்துக்கிறது. இப்படி நீங்கள் ஆரோக்கியமாக சாப்பிடும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் வந்து இருக்கும். பட் உணவுகளை பொறுத்த வரைக்கும் அலர்ஜிஸ் இல்லாமல் மெயின்டைன் பண்ணிக்கணும். ஸோ now clear. நீங்கள் கேட்ட எல்லா லைவ் கொஸ்டின் ஆன்சர்ஸ்க்கும் பதில் சொல்லியிருக்கேன். நிறைய பேர் ரிப்பீட்டடாக நல்லா இருக்கீங்களா, உடம்ப பார்த்துக்கோங்க அப்படின்னு கேட்டீங்க. அடுத்த லைவ் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை நம்ம பார்த்துக்கலாம். டைமை பொறுத்து தான், என்னால் அதுவும் ஷியோராக சொல்ல முடியாது. But free and comfortable time பார்த்துட்டு நான் உங்களோட லைவ் வந்து பகிர்ந்துக்கிறேன். ஸோ now clear. புரிதலுக்கு தான் இந்த வீடியோன்றதை புரிஞ்சுக்கோங்க. இதில் ஏதாவது ஒரு கொஸ்டின்ஸ் விட்டு போயிருந்ததுன்னா அடுத்தடுத்து பகிர்ந்துக்கிறேன். ஓகே, ஸோ மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Eat healthy, take care.